ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது உண்மையா? அப்படி ராகு கேது தோஷம் இருந்தது அப்படின்னா குடும்ப வாழ்க்கை நல்லபடியில் அமையாதா, சந்தோஷமாக வாழ முடியாதா? இந்த மாதிரியான கேள்வி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. சில பேர் சொல்லக்கூடிய என்ன அப்படின்னா ராகு கேதுக்கு தோஷமே இல்லை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் ராகு கேது தோஷம் அப்படிங்கிற பேர்ல உங்களுடைய சந்தோஷத்தை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் சாஸ்திர ரீதியாக ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்ட சாயா கிரகங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரகங்கள் மூலமாக மனுஷாளுக்கு சின்ன சின்ன தடை சம்பந்தப்பட்ட தாமதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதுதான் தோஷம் அப்படிங்கிற சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே இந்த ராகு கேதுக்குள்ள ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த கருநாகமும் கேது பகவான் என்று சொல்லக்கூடிய செந்நாகமும் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் ஒன்று சேராது. இப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் 9 நவகிரகம் இருக்கு இல்லையா? இந்த 9 நவகிரகங்கள்ல எல்லா கிரகங்களும் ஏதாவது ஒரு நேரத்துல ஒரு கிரகத்தோடு இன்னொரு கிரகம் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமா இருந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த ராகு பகவானும் கேது பகவான் மட்டும் எந்த நாள்ல எந்த தேதியில எந்த காலத்திலும் ஒன்று சேராது அப்படிங்கிறது உண்மை. அப்படி ஒன்று சேராம ராகு பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறாரோ அதற்கு நேர் 7ஆம் இடத்துல தான் கேது பகவான் இருக்கும். அதே மாதிரி கேது பகவான் ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து நேர் 7ஆம் இடத்துல தான் ராகு பகவான் இருந்துட்டு இருப்பாரு. இதுதான் நியதி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும், இப்ப லக்கணத்துல ஒருவருக்கு ராகு இருந்துன்னு வைங்களே, 7ல கேது இருக்கும். அதுக்காக கேது தோஷம் அப்படிங்கிற சர்ப்பதோஷம் அப்படிங்கிற பேர்ல திருமண வாழ்க்கை பாதிக்கும்னு நினைக்க வேண்டாம். அந்த காலத்துல சாஸ்திரம் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாதிக்கும் அல்லது வந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை ஏற்படுங்கிற விஷயத்த சொல்லி வச்சுது. எதனால? அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு திருமணம் அப்படிங்கிறது 12 வயது 13 வயசுல நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருந்தது. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்த உடனேயே இந்த குழந்தைக்கு இந்த பெண்ணுக்கு இந்த பையன்தான் மணமகன் அப்படிங்கிற விஷயத்தை முடிவு பண்ணக்கூடிய உறுதி பண்ணக்கூடிய தகுதியும் அந்த காலத்துல பழக்க வழக்கத்தில் இருந்துகிட்டு இருந்தது. அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்ல வந்து ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்களே, இந்த குழந்தைக்கு இந்த பையனைத்தான் திருமணம் செய்யறோம் அப்படிங்கிறத உறுதி பண்ணினாலும் உறுதிப்படுத்தப்பட்ட அந்த பையனை திருமணம் செய்ய முடியாம வேறொரு பையனை திருமணம் செய்ய வேண்டி வரும் அப்படிங்கிற விஷயத்தை தான் சாஸ்திரம் சொல்லி வச்சுது. யாருக்கு? இந்த ராகு பகவான் லக்னத்தில் இருந்ததுனாலோ கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும். ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும். அப்படி இந்த இரண்டு ஸ்தானங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 7ல ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் அதாவது களத்திர தோஷம். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் ராகு கேது இருந்தாலும் அது குடும்பத்தை பாதிக்கிற விஷயத்தை சொல்லிக்குது. அதுக்காக குடும்பமே இல்லாமல் குடும்பம் பிரிஞ்சு போயிருன்னு சொல்ல கிடையாது. அதாவது நீங்கள் முதல் முதலாக ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னு வைங்களே, ஒரு வரன் பார்த்தோம்னு வைங்களே, இந்த வரனை பேசலான்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா அதில் தடை ஏற்படுங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்குது. அதற்காக திருமணமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி எந்த சாஸ்திரம் சொல்ல கிடையாது. சாஸ்திர ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் சுருக்கமாகவே சொல்லி வச்சிருக்குது. கருநாகம் முதலாக சென்னாகம் ஈராக நவகிரகம் இருக்க காணில் 4-8 வயது வரை கூரப்பா யோகமில்லை அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லிக்குது. இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் இடையில மற்ற கிரகங்கள் இருந்துன்னு வைங்களே, அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கு அதாவது தன்னுடைய 30 4, 8 32 வயசு வரைக்கும் எந்த காரியம் எடுத்தாலும் அது தடை இருந்துகிட்டு இருக்கும் அல்லது தாமதம் இருக்கும். அதுக்கப்புறம் ஜெயிச்சு வர முடியும். இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை இன்னைக்கே செய்யும் பொழுது கிடைக்காத ஒரு அனுபவம் நாளைக்கு செய்யும் பொழுது அதை மிக மிக முத்தாய்ப்பாக, மிக மிக முன்னேற்பாடாக, மிக மிக முன்னெச்சரிக்கையாக, மிக மிக முன்னேற்றமாக அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி எந்த கிரகமும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. எந்த ஒரு கிரகமும் தோஷத்தை மட்டுமே கொடுக்க முடியாது, எந்த ஒரு கிரகமும் யோகத்தை மட்டுமே கொடுக்க முடியாது. அதாவது யோகம், தோஷம், சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடங்கியது தான் ஜாதகம். அதனால ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லது சொன்னா அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்குங்க, கெட்டது சொன்னா அப்படிங்கிறதுக்காக கவலைப்பட வேண்டாம். நான் அடிக்கடி சொல்லக்கூடியது, அதாவது சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், எந்த விஷயத்துக்கும் உலகத்தில் பயப்படவே கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்துக்கிட்ட முடிவாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் எதற்குமே நீங்கள் கலக்கப்பட வேண்டாம். கலக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷாளுக்கும் நல்ல ஒரு விளக்கம் வாழ்க்கையில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 4-8 வயது வரை கூரப்பா யோகம் இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, அது கூட வந்து அந்த காலத்தில் சின்ன வயசுல கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கும் பொழுது அந்த பேச்சுவார்த்தையில தடங்கள் ஏற்படுங்கிறதா உண்மை. இப்போ வந்து எல்லோருமே அதாவது 28 வயசு 30 வயசும் இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையில் வந்து ஓரளவு நம்ம வந்து உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் 30 வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அதாவது ராகு தோஷமோ சர்ப தோஷமோ ஒரு மனுஷால அவ்வளவு சீக்கிரம் பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறத உண்மை. நமக்கு நாமளே கல்யாண வயசை வந்து தள்ளி வச்சுக்கிட்டோம், நமக்கு நாமே தன்னுடைய வாழ்க்கை முறைகளை வந்து மாற்றிக்கிட்டோம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதாவது இந்த மாதிரியான தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்காது அப்படிங்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.